அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் நான் கடலூர் மாவட்டம் வடலூரில் இருக்க சத்தியஞான சபைக்கு ஜோதி தரிசனம் பார்க்கலான்னு போயிருந்தேன். அந்த இடத்துல எக்ஸ்விஏஓ மிஸ்டர் நந்தகோபால் சார் அவர்களை பார்க்குற சான்ஸ் கிடச்சிது. ஸோ அவர்கிட்ட வள்ளலார் அவர்களை பற்றியும் அந்த இடத்த பற்றியும் கேட்டேன். அவர் ரொம்ப டீட்டெயில்டாக சொன்னார். அதை கேட்டதும் இது நமக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தோணுச்சு. சார், இது ஒரு யூடியூப் வீடியோவாக பண்ணலாமான்னு கேட்டேன். அந்த ரெக்வெஸ்ட்டை அவர் உடனே அக்செப்ட் பண்ணிக்கிட்டார். அக்செப்ட் பண்ணிவிட்டு நமக்காக இந்த பதிவை அவர் கொடுத்துருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வள்ளலார் பெருமானோட சத்திய ஞான ஒளி நம்ம எல்லோரோட வாழ்க்கையிலும் ஒளிரட்டும்.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவருட்பிரகாச வள்ளலார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும், அதுக்கு உதவி செய்து நாம் வாழ வேண்டும். சன்மார்க்க அன்பர்களே, வள்ளலாருடைய வரலாற்றை மிக சுருக்கமாகவும் தெளிவாகவும் நிறைவாகவும் இந்த நிகழ்ச்சியில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளேன். என் பெயர் நந்தகோபால். நான் ஆபத்தானபுரத்தை சேர்ந்தவன். நான் ஒரு இருபத்தெட்டு ஆண்டுகள் கிராம நிர்வாக பணியிலே, நிர்வாக அலுவலர் பணியிலே பணி செய்து வள்ளலாரால் ஈர்க்கப்பட்டு இந்த உள்ளூரை சேர்ந்தவன் என்ற முறையிலே இங்கே தொண்டு செய்து கொண்டிருக்கின்றேன். இன்றோடு முப்பத்தைந்து ஆண்டுகள் இந்த வள்ளலார் தெய்வநிலத்திலே தொண்டு செய்து கொண்டிருக்கிறேன். தற்போது இந்த தெய்வ நிலத்தின் நிகழ்ச்சி தொகுப்பாளராக நான் பணி பணி செய்து கொண்டிருக்கிறேன். வள்ளலாருடைய வரலாற்றை நாம் பார்க்கும்போது இதுவரை தோன்றிய அருளாளர்களிலேயே மிக எளிமையான, இனிமையான, சத்தியமான, நித்தியமான கருத்துக்களை மிக சிறப்பாக வழங்கியிருக்கிறார்கள். வள்ளலார் பாடிய பாடல்கள் மொத்த அருட்பா பாடல்கள் அத்தனையும் ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு பாட்டு. அதிலே ஆறு திருமுறைகளை பாடிய வள்ளலாருடைய பாடல்கள் அத்தனையுமே இந்த சமுதாயத்தில் வாழ்கின்ற மனிதனுடைய உயர்வுக்காகவும் முன்னேற்றத்திற்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் பாடப்பட்டவைதான். இந்த ஒரு பாடல் என்று சொன்னால் அதற்கு உபாய பொருள், உண்மை பொருள், தத்துவ பொருள், அனுபவ பொருள் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே வள்ளலார் பாடிய அத்தனை பாடல்களுமே இங்கே மனிதனுடைய வாழ வைப்பதற்கு, அவனுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்குத்தான் என்ற வகையிலே அவருடைய வரலாறு மருதூர் சிதம்பரத்திலிருந்து ஒரு பதினைஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலே வடக்கே இருக்கின்ற இடத்திலே மருதூர் என்ற கிராமத்திலே இங்கே ராமையா பிள்ளைக்கும் சின்னையம்மாருக்கும் அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணிலே பிறந்தார். அவர் குடும்ப சூழ்நிலை காரணமாக தன்னுடைய தாய் பிறந்த வீட்டுக்கு சின்ன காவனம் சென்றார்கள். பொன்னேரியில், பொன்னேரி பக்கத்தில் உள்ள சின்ன காவனத்துக்கு சென்றார். அங்கேயும் குடும்ப சூழ்நிலையில் சரியில்லாமல் சென்னைக்கு சென்றார். வள்ளலாரோட பிறந்தவர்கள் நான்கு பேர்கள். அதிலே இரண்டு பெண்கள், இரண்டு ஆண்கள். அதிலே சபாபதி தான் மூத்தவர். சபாபதி தான் தமிழ் சமய சொற்பொழிவு நிகழ்த்தி வள்ளலாருடைய குடும்பத்தை நடத்தி வந்தார்கள். அந்த வகையில் வள்ளலார் பள்ளி சென்று படிக்க முடியாமல் அண்ணன் தயவிலே ஒரு ஆசிரியரிடத்திலே படிக்க அனுப்பப்பட்டார். அங்கே அந்த ஆசிரியருக்கும் அவருக்கும் ஏற்பட்ட கருத்து காரணமாக இவன் பிறவியிலே ஞானம் பெற்றவன், ஆசிரியர் சொல்ல சொல்ல சபாபதிக்கு பிறவியிலே ஞானம் பெற்றவன், அவனுக்கு இந்த ஏட்டுக்கல்வி தேவையில்லை என்று சொல்லிவிட்டார்கள். அந்த வகையிலே அப்பொழுதுதான் அவர் ஒன்பது வயதாக இருக்கும்போது முதல் முதல்ல ஒரு அருட்பா பாட்டு பாடுகிறார். அது கந்தகோட்டை கோயிலே பாடிய முதல் பாட்டு. ஒருமையுடன் எனது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்த உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும் என்ற அந்த பதிமூணு வேண்டும் என்ற வார்த்தையை போட்டு அந்த பாடலை பாடினார்கள். அந்த பாடலிலிருந்து அவர் தினம்தோறும் சென்று அந்த கந்தகோட்டத்திலே ஒரு முப்பத்தி ஒரு நாட்கள் முப்பத்தி ஒரு பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அந்த பாடல்கள் அத்தனையுமே அந்த கோயிலிலே கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அங்கிருந்து அவர் அதாவது சிவனை வணங்க வேண்டும் என்பதாக திருவொற்றியூர் செல்லுகிறார்கள். அங்கிருந்து பதினேழு கிலோமீட்டர் உள்ள திருவொற்றியூருக்கு தினம் நடந்தே சென்று வந்திருக்கிறார்கள். அவர் அப்படி கூட இருந்த நண்பர்களை அழைத்து கொண்டு மழை பெய்தாலும் வெயில் அடித்தாலும் எந்த நேரத்திலும் அந்த ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து அந்த திருவொற்றியூருக்கு சென்று அங்கே அவர் தன்னுடைய அதாவது வழிபாட்டு வழிபாட்டு தலத்திலே வழிபாடி வழிபட்டு அருட்பா பாடி மயங்கியே விழுந்திருக்கிறார் என்றெல்லாம் வரலாறு சொல்லுகிறது. அப்படி திருவொற்றியூர் தியாகராஜ பெருமானை அவர் வணங்கியிருக்கிறார்கள். அந்த வணக்கத்தின் போது ஒரு கிட்டத்தட்ட முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை எல்லாம் சென்னையிலே அவர் எழுதிவிட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது தன் தந்தை வசித்த அந்த ஊராகிய மருதூர் வழியாக சிதம்பரம் நடராஜ நடராஜ பெருமானை வணங்குவதற்காக சென்றார்கள். அந்த இடத்திலே தன்னுடைய தந்தையுடன் பணியாற்றிய கருங்குழி மணிகாரருடைய வேங்கட ரெட்டியார் என்பவர் அவரை சந்திக்கிறார்கள். சந்தித்த போது நலம் விசாரித்து விட்டு நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து தங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று சொன்னார்கள். அந்த வகையில் அப்பொழுது அவருக்கு சூழ்நிலை இல்லை. அவர் கூப்பிட்டதனால் அங்கே வந்து கருங்குழியிலே ஒன்பது ஒன்பது ஆண்டுகள் தங்கியிருந்தார்கள். அப்படி தங்கியிருக்கும் போது நாலாம் திருமுறையும் ஐந்தாம் திருமுறையும் அங்குதான் எழுதப்பட்டது. அப்படி எழுதப்பட்ட அருட்பா பாடல்கள் எல்லாம் ஒரு நாள் ரெட்டியாருடைய மனைவி வெளியூருக்கு செல்லும் போது புது கலையம் வாங்கி அந்த கலையத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்து விட்டு விளக்கு நிறைய எண்ணெயை நிரப்பி வைத்து விட்டு சென்று விட்டார்கள். வள்ளலார் விடிய விடிய பாட்டு எழுதினார்கள், அருட்பா பாட்டு. ஆனால் எண்ணெய் குறைந்த உடனே அந்த கலயத்தில் இருந்த தண்ணீரை எடுத்து ஊற்றி விளக்கெரியும்படி செய்து அங்கே பாடிவிட்டார்கள். திரும்பி வந்த அவருடைய மனைவி அவருடைய மனைவி கேட்டபோது, நான் எண்ணெய் தீர்ந்ததற்கு நான் கலயத்தில் இருந்த எண்ணெயை பயன்படுத்தினேன், கலயத்தில் எண்ணெய் இல்லை, தண்ணீர் தான் வைத்திருந்தேன், எப்படி அது எரிந்தது என்று தெரியவில்லை என்றார். அதற்காக தண்ணீரில் விளக்கெரித்த இல்லை என்று இன்றும் சீரோடும் சிறப்போடும் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மருதூரிலும் வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கிருந்து அவர் சத் சுத்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கத்தை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி அஞ்சில் கருங்குழியில் இருக்கும்போது ஆரம்பித்தார்கள். அதன் பிரகாரம் கருங்குழிலிருந்து வடலூர் வந்து செல்லும் போது பார்வதிபுரத்தின் மூலமாக தான் அதன் வழியே வந்து வடலூருக்கு வந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது தன்னுடைய கொள்கைக்கென்று ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்றும் அதற்கு இடம் கிடைக்கவில்லை என்றும் அதை உங்களால் இனாமாக கொடுக்க முடியுமாக என்று கேட்டார்கள். அப்பொழுது இருந்த பார்வதிபுரத்தில் வாழ்ந்த பெரிய மக்கள் ஒரு நாற்பத்தி ஏழு பேர்கள் சேர்ந்து இந்த பெரியது ஒரு பெருவெளியை பல ஏக்கர்களை நாற்பத்தி ஏழு பேர் நாற்பத்தி அஞ்சு பேர் ரேகையும் இரண்டு பேர் கையெழுத்தும் போட்டு எழுதி கொடுத்திருக்கிறார்கள் இனாமாக ஐயாவுக்கு. அப்படிப்பட்ட அந்த நிலையில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல மறு கருங்கூரிலிருந்து இங்கே ஐயா வந்து விட்டார்கள். அந்த வந்த பிற்பாடு அது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல நம்முடைய பார்வதிபுரத்து மக்கள் வள்ளலாருக்கு அந்த இடத்தை இனாமாக கொடுத்த இடத்திலே, அதாவது சிதம்பர மூலையிலே தர்மசாலையை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழுல அவர் ஆரம்பித்தார்கள். அப்படி ஆரம்பித்த அந்த தர்மசாலை முதல் முதலில் கூரையால் வேயப்பட்ட வீடும், அங்கே ஒரு கிணறு எடுத்திருக்கிறார்கள் தண்ணிக்காக. அங்கே முதலில் முதலில் கூழ்சாலை தான் அவர் ஆரம்பித்தார்கள். அப்பொழுது பெரிய பானையிலே கூழை கரைத்து வைத்துவிட்டு பக்கத்திலே ஒரு மொந்தை மண் மண் கரையத்தை வைத்திருப்பார்கள். வருகின்ற மக்கள் எல்லாம் அதை அங்கே வயிறார அந்த கூழை குடித்து விட்டு செல்வார்கள். அது நாளடைவிலேயே வந்து கூழு கம்மங்கூழு கவர்கூழ் ஊத்த இடத்திலே வரவரிசி சோறு போட்டார்கள், நெல்லரிசி சோறு போட்டார்கள். இப்படியாக அந்த தர்மசாலை வளர்ந்து இன்று உலகம் முழுதும் அன்னத்தை கொடுக்கின்ற அளவிற்கு விஸ்தீர்ணமாயிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அப்படி அந்த தர்மசாலை நடத்தி கொண்டிருக்கும் போதே உலகத்தில் கடவுளை பற்றி மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அதை அவர் செய்தார்கள். அப்பொழுது பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் தோன்றிய பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே பத்தொன்பது பஞ்சங்கள் உள்ள அதோடு மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதிலே பட்டினியால் மக்கள் செத்தார்கள் என்பதுதான் ஒரு துக்ககரமான ஒரு செய்தி. தர்மசாலைக்கு வேறொரு பெயர் என்ன என்று கேட்டால் கூழ்சாலை என்று சொல்வார்கள் அந்த காலத்தில். அந்த கூழ்சாலை தான் இப்பொழுது வடபாச வடபாயாசத்தோட சாப்பாடு போடுகின்ற இடமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் மக்களால் ஏற்படப்பட்ட நன்கொடையால் ஏற்பட்டது. இன்று உலகத்தில் திருப்பதிக்கு முன்னேயே வள்ளலார் வள்ளல் பெருமான் அன்னதானம் வழங்க இங்கே ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தர்மசாலையில் வந்து இந்த உலகம் முழுவதும் பா பாராட்டப்படுகின்ற அளவிற்கு மிக சீரோடும் சிறப்பாக பல ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காலையிலே என்றனைக்கே கிடைத்த பெரும் பொருளே களிப்பே கருத்தகத்தே கனிந்தனன் கனியே மேலையிலே இம்மையிலே ஒருமையிலே தவத்தால் மேவுகின்ற பெரும்பயனாம் விளவையெல்லாம் தருமச்சாலையிலே ஒரு பகலில் தந்ததனி பதியே அப்படின்னு வள்ளலார் பாடுறார். இந்த இந்த பாட்டுக்குள்ள இலக்கணமாகத்தான் இன்று வயிற்று பசியோட பசி என்பது பொதுவானது. படித்தவர்களுக்கும் படிக்காதவர்களுக்கும் பாமரர்களுக்கும் எல்லாருக்கும் உள்ள ஒரே ஒரு ஒற்றுமை பசிதான். இதை மூன்று வேளையும் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு வேளைக்கு என்று மூன்று வேளைக்கும் இங்கே ஒரு ஐயாயிரம் பேர் ஒரு நாளைக்கு இங்கே சாப்பிடுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் அரிசியும் மளிகைப் பொருளும் காய்கறிகளும் மக்களுடைய நன்கொடையால் வழங்கப்பட்டு இருக்கிறது. அதனால் அது சிறப்படைகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அந்த தர்மசாலை தர்மசாலை பல விசித்திரங்களை அற்புதங்களை வள்ளலார் நிகழ்த்தியுள்ளார்கள். ஒரு நாள் சிதம்பரம் தரிசன நடராஜர் கோயிலுடைய தரிசனத்தை பார்ப்பதற்காக வள்ளலாருடைய நண்பர்கள் அவரை அடியவர்கள் எல்லாம் வந்து ஒன்றாக இருந்தார்கள். போகலாம் போகலாம் என்று சொல்லும்போது தரிசன நேரம் வந்துவிட்டது, இனிமேல் போனால் தரிசனம் பார்க்க முடியாது என்று சொன்னார்கள். உடனே ஐயா அவர்கள் ஒரு வேட்டியை அங்கே தர்மசாலை கட்ட சொல்லி அந்த சிதம்பர தரிசனத்தை அந்த வேட்டியில தெரியும்படி செய்திருக்கிறார்கள் என்று அவருடைய வள்ளலாருடைய அற்புதங்கள் என்ற புத்தகத்திலே வாழ்க்கை வரலாற்றிலே அந்த செய்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே மாதிரி ஒரு நாள் நீ நினைத்த நன்மையெல்லாம் யாமறிந்தோம், உன்னையே நேர்காண வந்தோம் என்று வள்ளல் பெருமான கிடத்திலே கடவுள் சொல்லுகிறார்கள். ஒரு சாமியார் வராரு, அவர் நாலு பூரா வள்ளலார் கூட இருக்காரு. இருவரும் கலந்து பேசி முடிந்த பிற்பாடு இரவு தூங்குகிறார்கள். அவர் தன்னுடைய கால் ப காலை எடுத்து வேண்டுமென்றே வள்ளலாருடைய அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் வள்ளலாருடைய தலையிலே வைக்கிறார்கள். அப்பொழுது ஐயோ சாமியார் தப்பு பண்றாரே, பாவம் பண்றாருன்னு சொல்லி அந்த காலை எடுத்து அப்புறம் வைக்கிறார் வள்ளலார். அந்த அப்பொழுது இந்த மகனே, எனக்கு அந்த உரிமை இல்லையா, நீ என்னுடைய மகன் இல்லையா, நான் உனக்கு தந்தை இல்லையா என்ற ஒரு பாடல் மூலம் அது வெளிப்பட்டு வாழ்க்கை வரலாறு இருக்கிறது. திருவடி தீட்சையை அப்பொழுதே வள்ளலார் பெற்று விடுகிறார்கள் என்று இந்த தருணத்திலே உங்களுக்கு நான் கூறிக்கொள்ளுகிறேன். நிறைவாக சொல்லுவது, நம்ம தர்மசாலை கொடுக்கின்ற செய்தி என்னவென்று கேட்டால், அதாவது அற்றார் அழிபசி தீர்த்தல். யாருக்கு உண்ண உணவு இல்லையோ, உடுக்க உடை இல்லையோ, இருக்க இடம் இல்லையோ, அவர்களுக்காக செய்யப்பட்டதுதான் அந்த தர்மசாலை. தர்மசாலையில் பரோபரமும், அதாவது தர்மசாலை உணவும் இன்று பல ஆயிரக்கணக்கான மக்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி இந்த உலகம் முழுதும் இப்பொழுது பரவி அமெரிக்கா, சைனா, ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற இடங்களெல்லாம் வள்ளலாருடைய கொள்கை பரவி அங்கே சங்கம் அமைத்து இந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரியது. இந்த நிகழ்ச்சியினுடன் அவர் மீண்டும் கடவுளை பற்றி போதிக்க வேண்டும் என்று நினைத்தார் அல்லவா? அதை இப்பொழுது எப்படி போதிக்கிறார் என்று பார்த்தால், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல ஞான சபையை கட்டத் தொடங்குகிறார்கள். அப்பொழுதெல்லாம் அவர் மேட்டுக்குப்பதில் இருக்கிறார்கள். ஒன்பது ஆண்டுகள் கருங்குழியில் இருந்தார்கள். நாலு ஆண்டுகள் தர்மசாலையில் இருந்தார்கள். தர்மசாலை அவர் உணவு வழங்குகிற இடமாகவும் இருந்தது, தவச்சாலையாகவும் இருந்தது வள்ளலாருக்கு. ஆனால் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுல அவர் மேட்டுக்குப்பம் சென்றார்கள். அப்பொழுது அங்கிருந்தே இந்த ஞான சபையை கட்டுகிறார்கள். இந்த ஞான சபையுடைய தோற்றம் என்பது எண்கோண வடிவிலே இருக்கிற ஒன்று. அந்த எண்கோண வடிவிலே பன்னெண்டு கால் தூண்கள் இருக்கின்றது வெளிப்ப வெளிப்பிரகாரத்தில். ஒரு நாலு கால் தூண்கள் உட்பிரகாரத்தில் இருக்கிறது. இந்த நாலு கால் உட்பிரகாரத்தின் நடுவிலே ஒரு வட்ட மடமான வட்டமான ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்திற்கு கீழே ஒரு ஒன்பது அடி துவாரம் இருக்கிறது. அந்த ஒன்பது அடி துவாரத்தில் தான் அவர் தியாகம் தியானம் செய்திருக்கிறார்கள். அந்த மேடை மீது தான் இப்பொழுது அவர் ஏற்றி வைத்த தீபம் இருக்கிறது. அந்த தீபம் தான் மாதா மாதம் பூச நட்சத்திரத்திலே காட்டப்படுகிறது. அதுவே தைப்பூசத்திலே ஆறு காலங்கள் அந்த தைப்பூச நாட்களிலே முதல் நாள் ஆரம்பித்து ஆறு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலையில் ஐந்து முப்பது மணி வரை ஆறு காலங்களுக்கு அந்த பூசம் காட்டப்படுகிறது. இந்த பூசத்திற்கு முன்னாலே, அதாவது ஜோதிக்கு முன்னாலே ஒரு ஆறு ஏழு திரை இருக்கிறது. அந்த ஏழு திரைகள் கருப்பு திரை முதல் கலப்பு திரை வரை ஏழு திரை இருக்கிறது. இந்த திரைகளெல்லாம் நம்மிடத்திலே உள்ள காமம், கோபம், மதம், மாச்சரியம் போன்ற கெட்ட குணங்களை குறிக்கிறது. இந்த குணங்களெல்லாம் ஒன்றொன்றாக விலகும் போது கடைசியாக தெரிவது ஜோதி. அந்த ஜோதி வந்துக்கு அருவுருவமாக இருக்கிறது. அதாவது இந்து மதத்திலே உருவம், அருவுருவம், அருவம் என்ற நிலையிலே வள்ளல் பெருமான் உருவத்தில் தன்னுடைய வழிபாட்டை சென்னையிலே தொடங்கி வடலூரிலே தன்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவதிலே அருவுருவத்தில் நிறைவு பெறுகிறார்கள். அதாவது ஆடக பொற்சபை நடுவே நாடகம் செய்துள்ள அம்மே, என் அப்பா, என் ஐயா, ஏடகத்தை எழுதாத அர கருத்துக்களை எல்லாம் என் உள்ளகத்தில் எழுதி வைத்து என்னுடைய பதியே பாடகக்கால் மடந்தையர் மைந்தரும் சன்மார்க்க பயன்பெற நல்ல அருளுத்த பரமரனே, மாய காடகத்தை வளர்ந்திருந்த நாடகமாய் புரிந்த கண்ணியனே, சிற்றசபையில் கந்தன் கனியே என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார்கள். அந்த பாடல் இந்த முகத்துவப்படிலே முதல் பெரிய வாசப்படியிலே மேலே எழுதப்பட்டுள்ளது. அந்த ஞான சபையிலே சுற்றி அவர் ஒரு சங்கிலி போட்டு, இரும்பு சங்கிலி போட்டிருக்கிறார்கள். அந்த சங்கிலி தங்கத்தால் ஆனது என்று வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த ஒவ்வொரு சங்கிலியில் இருக்கின்ற அந்த சங்கிலியினுடைய கோர்வைகள் எல்லாம் பத்தொய்ப்பு இல்லாமலேயே பின்னப்பட்டிருக்கிறது என்பதுதான் சிறப்பு. அதையெல்லாம் பொழுது வந்து ஞானசபை வ- வழிபாடு வருகின்றவர்கள் எல்லாம் அந்த தன் நோயின் தாக்கம் இருக்கிற இடத்திலே அதை வைத்து அந்த மூலமாக வே வேண்டுதல் செய்து அதை தன் உடலிலே உர உரசி தன்னுடைய த நோயை குறைத்துக் கொள்கிறார் என்பது சிறப்பான செய்தி. இந்த ஜோதி தரிசனம் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஜோதி காட்டப்படுகிறது. அது மேட்டுக்குப்பத்திலே வள்ளலார் இருந்து அந்த ஜோதி இங்கே காட்டப்படுகிறது. அப்பொழுது அந்த ஏழு திரைகளை நீக்கி காட்டப்படும் போது மதத்தால் வேறுபட்டிருந்தாலும் மனத்தால் ஒன்றுபட்டு வழிபாடு செய்யப்படும் என்ற கருத்தால் தான் இது எல்லா மதத்திற்கும் எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான ஒரு இடம். இங்கே இது ஒளி வடிவிலே இருக்கிறார் வள்ளலார், அதாவது அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் என்று நமக்கு காட்டி கொடுத்திருக்கிறார்கள். இது மேலும் எதெல்லாம் என்ன, அதாவது இந்து மதத்தில் இருக்கின்ற ஆஹ், எந்த விதமான அனுஷ்டானம் ஆகம வழி வழிப்படி இல்லை. இங்கே தேர் இல்லை, தெப்பம் இல்லை, மேளம் வாசிப்பதில்லை, வான வேடிக்கை இல்லை, போன்ற அபிஷேக ஆராதனைகள் இல்லை, எந்த விதமான மூட நம்பிக்கைகளிலும் இது இல்லை. கடவுள் ஒளிவடிவானவர், அவர் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர், அவர் ஏகமானவர், எங்கும் நிறைந்தவர், எல்லாம் வல்லவர், எல்லாம் உடையவர் என்று சொல்லி நமக்கு இந்த ஒளி, அதாவது ஜோதி தரிசனத்தை கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலை இந்த உலகத்திற்கே ஒரு மையப்புள்ளியாக இந்த உத்தரஞான சிதம்பரம் பார்வதிபுரம் வடலூர் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். ஆறாம் திருமுறையினுடைய நிறைவுகளை ஒரே பாட்டு, ஒரே ஒரு சின்ன பாட்டு வந்து எல்லாம் செயல்கூடும் என்னான எம்பரத்தே எல்லாம் வல்ல என்பது இரண்டடி திருக்குறளை போன்ற ஒரு சின்ன பாட்டு. அதுபோலவே ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தாறு வரிகளை கொண்ட அகவல் என்ற பாட்டை அவர் பாடியிருக்கிறார்கள். அகவல் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தாறு வரிகளை கொண்டது ஒரு நீண்ட நெடிய பாட்டு. ஆறாம் திருமுறையிலே மிக சிறப்பாக எல்லா விசேஷங்களுக்கும் சன்மார்க்க விசேஷங்களில் பாடப்படுகின்ற அகவல் பாட்டு. அப்படிப்பட்ட அந்த சிறப்பான பாட்டு தான் இப்பொழுது எல்லா நிகழ்ச்சி சன்மார்க்க நிகழ்ச்சிகளிலும் பாடப்படுகிறது. மேட்டுக்குப்பத்தில் தன்னுடைய நிறைவு நாட்களை அங்கே ஞானசரி என்று பாடலை இருபத்தெட்டு பாடல்களை பாடுகிறார்கள். அந்த பாடல்களில் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துமாம் வம்மியின் உலகியல் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனந்துரையே பொய்ப்புகளே சிற்சபையில் புற்சபையில் புகும் தருணம் இதுவே என்று பாடியிருக்கிறார்கள். இதிலிருந்து இருபத்தெட்டு பாடல்களை பாடி நிறைவாக இந்த பாடல்களை பாடுங்கள். இந்த இப்பொழுது நான் இதுவரை இந்த அறையில் வைத்திருந்த விளக்கை தீபத்தில் தீபத்தை வெளியில் எடுத்து கார்த்திகை மாதத்தில் வெளியில் வைத்து இதை நீங்கள் ஆராதியுங்கள், வணங்குங்கள், வழிபாடுங்கள், உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும் என்று வள்ளலார் மேற்குப்பத்தை சொன்னார் சொன்னார்கள். அந்த அதற்கு பிற்பாடு அங்கே பேருபதேசம் என்ற ஒன்றை அவர் சொல்லுகிறார்கள். வள்ளலாருடைய கொள்கை அன்பு, தயவு, கருணை, இரக்கம், மனிதநேயம், ஆண்மநேய ஒருமைப்பாட்டுரிமை, பொய் சொல்லாமை, சுயநலம் இல்லாமை, ஒரு ஆள் உண்ணாமை என்கின்ற கருத்தின் அடிப்படையில் வாழ்ந்த வள்ளலார் அங்கே ஒரு பேருபதேசத்தை செய்கிறார்கள். தன்னுடைய கொள்கைக்கு என்று சாலை, சபை, அதாவது சங்கம், சாலை, சபை, சித்திவாளாகத்தை கட்டினார்கள். அஞ்சாவது அருட்பாவை பாடினார்கள். ஆக வானம், காற்றம், காற்று, நெருப்பு, நீர் என்பது அஞ்சு பஞ்சபூதங்கள் இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அதுபோலவே சன்மார்க்கத்தை இயக்கிக் கொண்டிருக்கின்ற அஞ்சு பெரும் பூதங்கள் என்னவென்று சொன்னால் அது சங்கம் கருங்குழி, சாலை கடலூர், சபை கடலூர், சித்திவளாகம் மேட்டுக்குப்பம், அருட்பா. இந்த ஐந்து இடங்களுக்கும் பொதுவான இடம் அது. ஐயாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு பாட்டும் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தலைப்புகளில் பாடிய பாடல்கள் தான். யார் தெளிவாக அதை படித்து உணர்ந்து அதன்படி நடக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த கொள்கை கோட்பாடுகள் புரியும். நீங்கள் அருட்பா பிரகாரம் வாழ்ந்தால், சன்மார்க்கத்தின் பிரகாரம் வாழ்ந்தால் சுத்த சன்மார்க்க ஆகி அந்த சுத்த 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 சன்மார்க்கத்தின் மூலம் கடவுளை எளிய முறையில் சென்று விடலாம். ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு ஆந்திராவை சேர்ந்தவர் அந்த ஆறாம் திருமுறை வெளியிட்டார்கள். அந்த ஆறாம் திருமுறை தான் ஒளி கடவுள். அந்த சிறப்பான கடவுள் தான் இப்போ இந்த உலகத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி என்று சொன்னால் அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒரு அருட்பெருஞ்சோதி பிரபஞ்சம் முழுவதும் இருக்கிறது. இன்னொரு அருட்பெருஞ்சோதி சிறப்பாக மனிதனுடைய உச்சத்தலையில் இருக்கிறது. அதை யார் ஒருவன் தனிப்பெரும் கருணையோடு புரிந்து கொள்கிறானோ, தெரிந்து கொள்கிறானோ, உணர்ந்து கொள்கிறானோ அவன் அருட்பெருஞ்சோதி ஆகலாம், மனிதன் தெய்வமாகலாம் என்று சொன்னவர் வள்ளலார். மனிதன் தெய்வமாக ஆனவர் வள்ளலார். இன்று அவர் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற அந்த நிலையிலே கடவுளோடு இரண்டர கலந்தவர் வள்ளலார். வேற எந்த அருளாளருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு வள்ளலாருக்கு கிடைத்தது. அவர் ரத்தம் சதையோடு இருந்தது உடம்பை தூய உடம்பாக, அணுக்களாக, அதாவது சுத்த உடம்பாக, பிரண உடம்பாக மாற்றி அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய இரண்டோடு கலந்து கொண்டார்கள். அதைத்தான் நிறைவாக பாடுகிறார்கள். அருட்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மறுச்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மறுச்சார்பு தீர்ந்தேன் மரணம் தவிர்த்தேன் என்று அரையப்பா முரசு என்று பாடியிருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் மனிதனமாக தெய்வமாக இருந்து இலங்கும், அதாவது உலகு உயிர் திரளலாம் ஒளிநெறி பெற்றிட இலகும் ஐந்தொழிலையும் யான் செய்ய தந்தனை என்று சொல்லுகிறார்கள். கடவுள் என்று சொன்னால் படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்பதுதான் கடவுளுடைய தொழில். அது ஐந்தையும் வள்ளலாரை செய்து சொல்லி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் கொடுத்ததாக வள்ளலார் சொல்லுகிறார்கள். வாழ்க்கை வரலாற்றிலே பதியப்பட்டுள்ளது. அடுத்தது அவர் நிறைவாக அகவல்ல சொல்ற கருத்து என்னதுன்னா, உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமனாகுக ஓங்குக என்று சொன்னார். உத்தமன் முதல் எடுத்த பாட்டிலே உலகம், அதாவது ஒருமையுடன் திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர் தரும் உறவு வேண்டும் என்று பாடிய அந்த வார்த்தைக்கும் இங்கே நிறைவாக அருட்பெருஞ்சோதியினுடைய அகவல்ல உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்கு மகிழ்க, சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமனாகுக ஓங்குக என்றனை என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அன்பு கட்டளையிட்டதாக நமக்கு சொல்லுகின்ற அந்த உத்தமர் என்று சொல்லுகின்ற வார்த்தை தான் என்று உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. உத்தமர் என்பவர் உத்தமர் என்பவர் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்கின்ற அந்த வாழ்க்கை வாழ்க்கை இங்கே இருக்கிறது. இங்கே அன்புதான் அருட்பெருஞ்சோதி என்று சொன்னவர் வள்ளலார். எளிய முறையில் இறைவனை காண்பதற்கு வழிகாட்டியவர் வள்ளலார். அவருடைய கொள்கையும் அவருடைய கோட்பாடுகளும் நமக்கு மிக அற்புதமாக நம்மளை வாழ வைக்கும். சன்மார்க்க அன்பர்களே, மனிதன் தோன்றி இறந்தாக வேண்டும் என்பது நம்முடைய உலக நியதி. தோன்றிய மனிதன் இறந்தாக வேண்டும். ஆனால் வள்ளலார் மரணமிலா பெருவாழ்வு பெற்றுவிட்டார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாறும் அருட்பாவும் சொல்லுகிறது. ஆகவே அவர் என்ன பண்றார், ஒரு படத்துல கட்டம் கழந்தேன், கவலை விட்டொழிந்தேன், பிறவி சட்டம் கிழித்தேன்னு பாடுறார். பிறவி சட்டம்னா என்ன, பிறந்தவன் இறக்கணும், ஆனா அந்த சட்டத்தை நான் கிழிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அருட்பா மூலம் அவர் சொல்லுகின்ற செய்தியை நாம் உண்மையாக எடுத்துக்கொள்கிறோம். அந்த வகையில் தன்னுடைய நிறைவான நாட்களில் இதுவரை நான் தோன்று துணையாக உங்களோடு இருந்தேன், இனிமேல் நான் தோன்றா துணையாக உங்களோடு இருப்பேன். நான் இந்த அறைக்குள்ளே சென்று, அவர் மேட்டுக்குப்பத்திலே ஒரு தனி அறையில் இருந்தார், அங்குதான் தங்குவார், அங்குதான் சாப்பிடுவார், அங்குதான் பாட்டு எழுதுவார். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நான் இந்த கதவை சாத்தி கொண்டு இது உள்ளே இருக்க போகிறேன், நீங்கள் திறந்து பார்த்தாலும் என்னை கடவுள் உங்களிடத்தில் காட்டி கொடுக்க மாட்டார் என்று சொல்லிவிட்டு சென்று தன் கதவை சாத்தி கொண்டு உள்ளே சென்று விட்டார். வெளியே இருந்த அவருடைய ப அன்பர்கள் எல்லாம், சன்மார்க்க அன்பர்கள் எல்லாம் இரண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. மூணாவது நாள் அப்பொழுது இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேய அரசிடத்திலே கடலூர் கடலூரில் இருந்த கலெக்டருக்கு சொல்றாங்க. கலெக்டரும் அது அரசு அதிகாரிகளும் அங்கே மேட்டுக்குப்பம் வருகிறார்கள். அப்பொழுது அந்த கதவை திறந்து, அவர்களாக திறந்து, வழியாக திறந்து அங்கே உள்ளே சென்று பார்க்கும்போது அவர்கள் சொல்லுகிறார்கள், அது செய்தி என்னவென்று சொன்னால், ராமலிங்க பரதேசி என்பவர் இந்த அறையிலே சென்று தாளிட்டு கொண்டதாக சொன்னார்கள். நாங்கள் புலத்து புல தணிக்கை செய்த போது இங்கே அவருடைய உருவம் இல்லை, அவர் இல்லை, ஆனால் அவர் பயன்படுத்திய பொருட்கள் இருக்கிறது என்று அவர்கள் சான்று கொடுத்திருக்கிறார்கள். அது கெசட்ல பப்ளிகேஷன் தென்னாடுர் மாவட்டம் கடலூர் மாவட்டத்தில் ஒரு கெசட்ல இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். சரியை கிரியை யோக ஞானத்தை கடந்தவர், தாசமார்க்கம் சர்ப்பமார்க்கம் சகமார்க்கம் சன்ம சன்மார்க்கத்தை கடந்தவர், இந்திரிய ஒழுக்கம் கரண ஒழுக்கம் ஜீவ ஒழுக்கம் ஆன்ம ஒழுக்கத்தை கடந்தவர், ஜீவ ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நிலையாக நின்றவர். அந்த ஜீவகாருண்யத்தில் தான் தயவுதான் கருணைதான் தன்னை ஏறா நிலைமையை ஏற்றியது. ஏறா நிலைமைசை என்று சொன்னால் அங்கே பெருநிலை, அதுதான் கடவுள் நிலை. அதை அடைந்தவர் வள்ளலார். பெருவாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வு தான் பெருவாழ்வு. இதை இரண்டையும் பெற்றவர் வள்ளலார். அவர் காட்டிய வழி பிரகாரம் அன்போடு, தயவோடு, கருணையோடு, இரக்கத்தோடு, மனிதநேயத்தோடு, ஆன்ம நேயத்தோடு, பொய் சொல்லாமல் புராண விடாமல் வாழ்ந்தால் நாமெல்லாம் அமைதியோடு மகிழ்ச்சியோடு வாழலாம். இந்த வள்ளலாருடைய வரலாற்றை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் இப்பொழுது வள்ளலாருடைய பெருமையை இந்த உலகிற்கு பறைசாற்றுகின்ற வகையில் அவருடைய சிறப்புகளை ஐம்பத்தி ரெண்டு வாரம் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா சிற்றூர்களிலும் சென்று பரப்புவதற்காக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அந்த வகையில் இப்பொழுது தமிழ்நாட்டிலே வள்ளலாரை தெரியாத மனிதர்களே இல்லை என்று நாம் சொல்லுகின்ற அளவிற்கு அவருடைய புகழை உச்சிக்கு சென்றார்கள். அது மட்டும் இல்லை, வள்ளலாருடைய ஜோதி தரிசனத்தை அன்று தனிப்பெரும் கருணை நாள் என்று அரசு விடுமுறையாக அறிவித்திருக்கிறார்கள். அப்பொழுது இருபது இருபது லட்சம் அரசு ஊழியர்களுக்கும் இந்த லீவு எதனால் கிடைத்தது என்று சொல்லும்போது அது மக்கள் மத்தியிலேயே மிக அற்புதமாக பரவி வள்ளலார் பெருமையை சேர்க்கிறது. இந்த தருணத்திலே அவருக்கு சன்மார்க்க சங்கத்தின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செய்தியை என் மூலம் பதிவு வைத்த இந்த அன்பர்களுக்கு நன்றி கூறி சன்மார்க்கத்தின அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்று நிறைவு செய்கிறேன். சன்மார்க்க நன்றி, சன்மார்க்க வணக்கம்.